சாப்பாடு தார இந்த நெல்மணிகளை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கண்டு. வணக்கம், நான் உங்கள் KT barathy. விவசாயம் எத்தனை பேருக்கு பிடிக்கும்? எல்லாருக்குமே பிடிக்கும். விவசாயத்தை பிடிக்காதவங்க எவங்களுமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த விவசாயம் செய்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டம். இது தளத்தில் காய வச்சிருக்கணும். இது காஞ்சி காஞ்சாதான் கஷ்டப்படணும், எவ்வளோத்தை நாங்கள் இழக்கணுமன்றதெல்லாம் விவசாயிகளுக்கு தெரியும். விவசாயிகள் சம்மந்தமாக நான் சொல்லணுமென்று சொன்னால், இன்றைக்கு வந்து நாட்டின் முதுகெலும்புன்னு சொல்லுவோம் நாங்கள் விவசாயிகள். ஒரு ஒரு நிலத்தை வந்து பண்படுத்தி அதை வந்து நெல்லை விதைச்சி அதை வந்து இந்த நிலைக்கு கொண்டு வரன்றது மிகவும் ஒரு கடினமான ஒரு வேலை. ஏன் நான் அந்த கடினமான வேலை என்று சொல்கிறேன்டா, சேர்த்துக்க அறுவடை செய்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை வந்து காய வச்சு பதப்படுத்தி அதை மூடைகளில் வந்து கட்டி அதை வந்து விற்பனைக்கு செய்கிறதும் அதை சாப்பாடு தாரதும். எங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருந்தாலும் அது வந்து எதுவுமே அந்த பணத்தால் எதையுமே செய்யலாது. பணத்தை வச்சிருக்கலாம், அந்த பணத்தை நாங்கள் வந்து சாப்பிட நின்று இப்போ வந்து எல்லாமே விலை என்ன உங்களுக்கு தெரியும், பசலை மருந்து எல்லாமே எல்லாமே விலை. இப்போ இவ்வளத்தையும் கொடுத்து கஷ்டப்பட்டு இந்த விவசாயத்தை விதைச்சி ஒரு எங்களுக்கு சாப்பாட்டை தார இந்த உன்னதமான பணியில் ஈடுபடுற இந்த விவசாயிகளை நாங்கள் கும்பிடணும். அது மட்டும் இல்லாமல் இதை அறுவடை செய்தால் வந்து சாப்பிட இயலாது.
பிறகு.
அது சாப்பிடணுமெண்டா எங்களுக்கு விவசாயிகள் வந்து வேர்வை சிந்தோணும். அந்த விவசாயிகள் வேர்வை சிந்தினது தான் இந்த இதில் பலனாக இருக்குது. எங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா நாங்கள் செத்துருவோம். என்ன எதுவுமே இருந்தும் காசை வச்சுருந்து நாங்கள் ஒன்றுமே செய்யலாது. சாப்பாடு இல்லைன்னா எங்களோட உயிர் போயிடும். அப்போ நாங்களோட உயிரை பாதுகாக்கிற இந்த விவசாயிகளை நாங்கள் போற்றணும், அவங்கள பாதுகாக்கணும். பாருங்க எப்படி இருக்கண்டு. நெல் மணிகள் நெல் மணிகள். ம் அது மட்டும் இல்லை, இப்படி ஒரு நிலைக்கு அந்த விவசாயிகள் கொண்டு வரினமில்ல, அதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுவினம்ன்றது அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரிஞ்சு கொள்ளலாம். ஒரு விவசாயி வந்து இருக்கிற நகைகள் எல்லார்ட்டையுமே வசதி இருக்காது. விவசாயம் செய்கிறவங்கள்ட்ட வசதி இருக்காது. அவங்க இருக்கிறத வந்து விற்று நகைகளை அடகு வச்சு மற்றவங்கள்ட்ட வட்டிக்கு வேண்டி இப்படி சரியான கஷ்டத்தை அனுபவித்து தான் இப்படி விதைச்செடுக்கணும். அது எங்களுக்கு யாருக்குமே விளங்குறதில்ல. எங்களுக்கு அரிசி வருது, சாப்பிட்றோம், நல்லா என்ஜாய் பண்ணுறோம்ன்ட்டு போய்க்கொண்டிருக்கிறோம். விவசாயம் செய்கிறவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும் விவசாயத்தில் வந்து எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது அவங்க சொல்லுவாங்க. சரி, நாங்களும் அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறோம். விவசாயம் செய்கிற நாங்களும் செய்கிறோம். எங்களுக்கு இது சம்மந்தமாக தெரியும். அழிவடைஞ்சவங்க உண்மையில் அவங்கள நான் அவங்களுக்கு அவங்களுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன். அவங்களுக்காக நான் கஷ்டத்தில் அவங்கள்ட்ட அவங்களோட சேர்ந்து பங்களிக்கு பங்களிக்கிறேன். நாங்களும் எங்களால் வேறு எதுவுமே செய்யலாது. அந்த விவசாயம் அழிஞ்சவங்களுக்கு வந்து அரசாங்கம் ஏதாவது ஒன்று அவங்களுக்கு கொடுக்கணும், மானியம் கொடுக்கணும்னு தான் எங்களோட விருப்பம். கட்டாயமாக கொடுக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.